ஜெய் ஸ்ரீராம். பார்லிமெண்ட்ல நடந்த டிஸ்கஷன் வீடியோவை ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சேனல்ல போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு கீழே ஒரு சில பேர் வந்து தயவு செய்து இதை தமிழ்ல சொல்லுங்க, அவங்க என்ன பேசுறாங்க, எந்த இஷ்யூவை எடுத்து பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் புரியவே மாட்டேங்குது, திமுக எம்பிகளை கழுவி கழுவி ஊத்துறாங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனா என்ன சொல்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் அவங்களுக்காக தான் இந்த வீடியோவே. சமீபத்துல நடந்த பார்லிமெண்ட் செஷன்ல ஏகப்பட்ட தரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. பாஜக எம்பிக்கள் மட்டும் கிடையாதுங்க, என்டிஏல இருக்கக்கூடிய எம்பிக்கள் அவங்க எல்லாருமே இந்த புள்ளிங்கோ கூட்டணி எம்பிக்களை விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. இந்த பார்லிமெண்ட் செஷன்ல நடந்த தரமான தாறுமாறான சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். பார்லிமெண்ட்ல என்ன மேட்டர் நடந்திருக்கு, யாரு என்னென்னலாம் பேசியிருக்காங்க, இந்த புள்ளிங்கோ கூட்டணி எம்பிக்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத நாம நம்முடைய ஸ்லாங்ல பார்க்கலாம். அந்த ஸ்லாங்ல நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மங்களகரமா திமுக எம்பிக்களை நம்முடைய Amit Shah அவர்கள் போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு. அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் தலைவன் பேசின இந்த வீடியோவை பாருங்க.
मान्यवर, कोई जज आजादी के इतने साल में नहीं हुआ है मान्यवर कि कोई जज एक जजमेंट दे तो जज के खिलाफ इंपीचमेंट लेकर आते हैं। अपनी वोट बैंक को एड्रेस करने के लिए इंपीचमेंट लेकर आते हैं मान्यवर। और ये सारे ने तो साइन कर दिया, साथ ही साथ उद्धव जी ने भी साइन कर दिया। उद्धव जी, जजमेंट क्या है? एक पहाड़ी पर मान्यता है कि हां सबसे ऊपर सबसे ऊपर दिया जलाया जाए। मान्यवर, ये वोट बैंक को संभालने के लिए एक हाईकोर्ट के जज के सामने इंपीचमेंट लेकर आए हैं। देश की जनता उनको मदद नहीं करे।
ஆக்சுவலா நாடாளுமன்றத்துல இந்த எஸ்ஐஆர் இருக்கு இல்லையா, வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம், அது குறித்தான விவாதங்கள் போயிட்டு இருந்தது. அதுக்குதான் இந்த பார்லிமெண்ட் செஷன்னே வச்சுக்கோங்களேன். ஆனா நம்ம புலிங்கோ கூட்டணி எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, ஒரு நூறு நூத்தி அஞ்சு எம்பிக்கள் இவங்களா ஒன்னா சேர்ந்து ஒரு லெட்டர் எழுதி அதுல அவங்க கையெழுத்து போட்டு சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் கிட்ட அந்த லெட்டரை சப்மிட் பண்ணிருக்காங்க. எதுக்கு, ஏன் அந்த லெட்டரு? திருப்பரங்குன்ற விவகாரத்துல நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்துக்களுக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்திருக்காரு, அதனால அவரை பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லி இவங்க எல்லாருமே இந்த புள்ளிங்கோ கூட்டணி எம்பிக்கள் எல்லாருமே கையெழுத்து போட்டு அந்த லெட்டரை கொடுத்திருக்காங்க. அந்த கையெழுத்து போட்ட எம்பிக்கள்ல உத்தவ் தாக்கரே இருக்காரு இல்லையா, அவரும் ஒருத்தர். உத்தவ் தாக்கரே மனுஷன் எப்பேற்பட்ட கட்சியிலிருந்து வந்தவரு, எப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவரு, அவர் அப்பா அவர் எப்பேற்பட்டவரு, அவரு இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக அவரை பதவி நீக்கம் செய்யணும்னு கொடுத்த லெட்டருக்கு கையெழுத்து போட்டிருக்காரு. இதெல்லாம் பாக்குற நம்முடைய Amit Shah சும்மா இருப்பாரா? நீங்களே சொல்லுங்க, சும்மா இருப்பாரா? கண்டிப்பா சும்மாவே இருக்க மாட்டாரு. இந்த புள்ளிங்கோ கூட்டணி எம்பிக்கள் பண்ண இந்த கேடுகெட்ட காரியத்தை மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி பார்லிமெண்ட்ல அவருடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இஸ்லாமியருடைய வாக்கு வங்கியை பாதுகாக்கணும், நமக்கு இருக்கக்கூடிய இந்த வாக்கு வங்கியை நாம சதற விடக்கூடாது அப்படின்றதுக்காக திமுக இப்படிப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு இருக்கு அப்படின்றத Amit Shah அங்க உடைச்சி பேசியிருக்காரு. சிலர் நினைக்கலாம், என்னப்பா Amit Shah இவ்வளோ வெளிப்படையா இவ்வளோ விஷயங்களை பேசுறாரு அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கலாம். இதெல்லாம் என்னங்க மேட்ரு, இதை விட இதை விட தாறுமாறான சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. Amit Shah வே அதை பண்ணிருக்காரு. இதுக்கே ஷாக் ஆனீங்கன்னா எப்படி? அடுத்தடுத்து சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கவனமா பாருங்க, உண்மையாலே செம கூஸ் பம்ஸா இருக்கும். ஒரு பக்கம் இந்த எஸ்ஐஆர் குறித்தான டிபேட்டுகள் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்தே மாதரம் அது குறித்தான டிபேட்டுகளும் போயிட்டு இருந்தது. எப்பொழுதும் போல முஸ்லிம் எம்பிக்கள் வந்தே மாதரம்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஒரிஜினல் கலர் என்ன அப்படின்றத பார்லிமெண்ட்லயே காட்டியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒத்து ஊதுற மாதிரி இந்த காங்கிரஸ் எம்பிக்கள், முக்கியமா இந்த புள்ளிங்கோ கூட்டணியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் அவங்களும் நாங்களா வந்தே மாதரம் சொல்ல மாட்டோம், நாங்க ஏன் சொல்லணும், எதுக்கு சொல்லணும், நாங்களா வந்தே மாதரம் சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்ல கத்திட்டு இருக்காங்க. ஒரு படி மேல போய் ஓவைசி இருக்காரு இல்லையா, ஆனா அதாங்க பாஜகவின் பி டீம் ஓவைசி, அவரை தான் சொல்றேன் அவரை தான் சொல்றேன் அவரு என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
जनाब बंकिम चंद्रा साहब के बारे में मैं आपके सामने डॉक्यूमेंट लेकर रहा हूं कि उन्होंने बीए का एग्जाम पास नहीं किया था, तीन सात मार्क्स से फेल हो गए थे, ये भी रख रहा हूं। तो आप जिसको लिटरेरी जायंट बता रहे ये नहीं है।
माननीय सदस्य चंद्रशेखर जी।
बहुत बहुत शुक्रिया मैडम।
அதாவது திருவாளர் ஓவைசி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வந்தே மாதரம் பாடலை எழுதிய பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவரு பிஏ படிக்கும் பொழுது ஏழு மார்க்ல ஃபெயில் ஆயிட்டாரு. அப்படி ஃபெயிலான ஒரு நபரை பிரமாதமான எழுத்தாளர், அவர் எழுதின பாடல்களை நாம பாடணும், அவருக்கு மரியாதை தரணும்னு சொல்றதெல்லாம் கேவலம், அத மாதிரிலாம் நாங்கெல்லாம் பண்ண மாட்டோம், வந்தே மாதரம்லாம் பாட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஓவைசி சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல கத்தி இருக்காரு. நான் சொன்னேன் இல்லையா இவர் பாஜகவின் பி டீம்னு. ஏன் அத மாதிரி சொல்றேன்னா, இவங்க ஆளுங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய ஒரிஜினல் கலர் என்ன அப்படின்றத இவரு வெளியில இருந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாரு. அதாவது பாஜகவுக்கு சாதகமாக இவர் இது மாதிரி வேலை எல்லாம் பார்த்துட்டு இருப்பாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இதுவே இவங்க எல்லாம் இப்படிதான் அப்படின்ற மாதிரி பாஜக காரங்க சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மக்கள் என்னன்னு நினைச்சிருப்பாங்க, எப்பா அவங்க பாஜக காரங்க, அவங்க எல்லாம் இப்படிதான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி பாஜக காரங்க சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே மாட்டாங்க. ஆனா வெளியில இருக்கக்கூடிய ஓவைசி அவர்கள் இத மாதிரிலாம் சொல்றாரு இல்லையா, எக்ஸ்போஸ் பண்றாரு இல்லையா, நாங்கெல்லாம் இப்படிதான், நாங்க எப்பவுமே இப்படிதான், வந்தே மாதரம் பாட மாட்டோம், ஜனகணமனகதிக்கு நிக்க மாட்டோம், இது மாதிரிலாம் சொல்றாரு இல்லையா. இதன் மூலியமாக மக்கள் இவங்க மாதிரியான நபர்களை புரிஞ்சுப்பாங்க. அதனாலதான் பாஜக இவர மாதிரியான நபர்களை வெளியிலேயே வச்சிருக்கு. ரைட்டு, திரு ஓவைசி அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு கண்டிப்பா நாம பதிலடி கொடுத்தே ஆகணும். நான் எப்பவுமே நான் நம்புற விஷயத்த நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். படிப்புக்கும் ஒருத்தர் செய்யக்கூடிய சாதனைக்கும் பெருசா சம்மந்தமே கிடையாது. ஓகேங்களா? படிப்புக்கும் அதுக்கும் சுத்தமா சம்மந்தமே கிடையாது. அதை நான் நூறு சதவீதம் நம்புறேன். அகாடமிக் ஸ்கில்ஸ் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில சாதிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். ஒசாமா பின் லாடன் ஒருத்தர் இருந்தான். அவன் என்ன படிச்சான்? சிவில் இன்ஜினியரிங் படிச்சான். பட் அவ யாரு? தீவிரவாதி. தீவிரவாதி. சரி, இதை மாதிரிலாம் நம்ம சொன்னோம்னா இதை வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. நாம ஓவைசி அவர்களுக்கு பொலிட்டிக்கலி பொலிட்டிக்கலியே நம்ம பதிலடி கொடுக்கலாம். ஓவைசி என்ன சொல்றாரு? டிகிரி தான் முக்கியம், டிகிரி இருந்தாதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நான் மதிப்பேன், டிகிரி இல்லைன்னா நான் மதிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு இல்லையா? சோ இவருடைய வழியிலேயே போயிட்டு நாம பதிலடி தரலாம். இந்தியால இருந்த ரெண்டு முக்கியமான இஸ்லாமிய ஐகான்ஸ் அவங்கள பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். மௌலானா அசாத்னு ஒருத்தர் இருந்தாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நபரு. அவரு மழை பெஞ்சதுன்னா ஸ்கூல் பக்கம் கூட ஒதுங்க மாட்டாரு, ஸ்கூல் பக்கமே போனது கிடையாது. அப்புறம் மிர்சா கலிப்னு ஒருத்தர், அவரும் இதே கேஸ் தான், ஸ்கூல் பக்கம்லாம் போனதே கிடையாது. நம்ம நார்மலா ஸ்கூலுக்குலாம் போவோம் இல்லையா, அது மாதிரி இவங்க எல்லாம் போனதே கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த மௌலானா அசாத் இருக்கார் இல்லையா, அந்த ஆளு நம்ம நாட்டினுடைய எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தாரு. ஸ்கூல் படிப்பு கூட முடிக்காத ஒருத்தர் இந்த நாட்டினுடைய எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்திருந்தாரு. அப்பெல்லாம் இது பத்திலாம் இவர் பேசினதே கிடையாது. ஓவைசி வாய் திறந்து பேசினதே கிடையாது. ஆனா இப்போ வந்தே மாதரம் பாடலை எல்லாருமே கட்டாயம் பாடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வந்தே மாதரம் பாடலாம் பாட முடியாது. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பாடலை எழுதியவர் பிஏல ஃபெயில் ஆயிட்டாரு, ஏழு மார்க்ல ஃபெயில் ஆயிருக்காரு. ஃபெயிலான ஒருத்தர் எழுதின விஷயத்த நாங்க எப்படி பாடுவோம்னு கத்திட்டு இருக்காரு. ஓவைசி சார், நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா கண்ணாடியில உங்க மூஞ்சிய பார்த்து நீங்களே காரி தூணு துப்பிக்கோங்க. ஓகே, இப்போ நீங்க இந்த இல்ல இந்த வீடியோவை போட முடியாது, ஏன்னா இது ரொம்ப பழைய வீடியோ. இப்போ பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த டிஸ்கஷன் எல்லாத்தையுமே சன்சாத்து தான் டெலிகாஸ்ட் பண்றாங்க. அவங்க தான் எல்லா சேனலுக்குமே கொடுக்குறாங்க. ஸோ அந்த வீடியோவை நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும், எந்த விதமான காப்பிரைட்ஸ் ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி ஏஎன்ஐ இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஃபுட்டேஜஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், எந்த விதமான காப்பிரைட்ஸ் ப்ராப்ளமும் வராது. பட் இப்போ நான் போட போற இந்த ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் வரதுக்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதனால நான் ஆடியோ இல்லாம சைட்ல போடுறேன். அந்த இடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, யார் என்ன பேசுறா அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். பட் அந்த வீடியோவை மியூட் பண்ணி சைட்ல போடுறேன், ஓகேங்களா? மே இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வாஜ்பாய் அவர்கள் பதிமூணு நாள்ல நோ கான்பிடன்ஸ் மோஷன் அதன் மூலியமாக ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்துல மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்லி அவரு அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணாரு, பண்ண வச்சாங்க. அந்த காலகட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை பார்த்து காங்கிரஸ்காரங்க, அவங்க கூட கூட்டணியில இருந்தவங்க, அவங்க எல்லாருமே பயங்கரமா கைத்தட்டி சிரிச்சாங்க. பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்ல கைத்தட்டி சிரிச்சாங்க. இந்த மாதிரி அந்த நேரத்துல வாஜ்பாய் அவருடைய பதவியை இழக்க காரணமா இருந்த இன்னொரு முக்கியமான நபர் அதிமுக, இந்த ஜெயலலிதா அம்மா, அவங்கதான் முக்கியமான காரணம். நீங்க இந்த பாஜக காரங்க, பழைய பாஜக காரங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நீங்க இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு பாருங்க, பயங்கரமா கழுவி கழுவி ஊத்துவாங்க. நிறைய பாஜக காரங்களுக்கு இதனாலதான் அதிமுகவை கண்டாலே ஆகாது, ஜெயலலிதாவை கண்டாவே ஆகவே ஆகாது. இந்த கடைசி நேரத்துல கழுத்து இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வேலையை தான் ஜெயலலிதா பார்த்தாங்க.
அதனாலதான் ஜெயலலிதாவை கண்டாலே நிறைய பாஜக காரங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு பார்லிமெண்ட்ல நடக்கும்பொழுது சோனியா காந்தி அவங்க என்னெல்லாம் ஆட்டம் போட்டாங்க தெரியுமா? காங்கிரஸ்ல இருந்த தலைவர்கள் அவங்க என்னென்னலாம் பேசினாங்க தெரியுமா? எவ்வளவு கேவலமா மோசமா நடந்துகிட்டாங்க தெரியுமா? அப்போ அந்த நேரத்துல அவ்வளவு மோசமா நடந்துகிட்ட அவங்க எல்லாருமே இப்போ அவங்க கண்ணு முன்னாடி அவங்களுடைய கட்சி அழிறத பாத்துட்டு இருக்காங்க. கர்மா யாரங்க விட்டது? அந்த நேரத்துல வாஜ்பாய் அவர்களை அவ்வளவு மோசமா ட்ரீட் பண்ணாங்க இல்லையா? இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு? Amit Shah அவர்கள் பேசுறாரு, பதிலடி கொடுக்கிறாரு. ஆனா அதெல்லாம் கேட்க முடியாம, பார்க்க முடியாம, சகிச்சிக்க முடியாம இந்த புலிங்கோ கூட்டணி எம்பிக்கள் இவங்க எல்லாருமே தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. அந்த கிளிப்பிங்கும் போடுறேன் பாருங்க.
जी एक एक बात का जवाब जवाब दे रहे हैं, ये भाग गए, डर गए, सुन भी नहीं सकते ये। अगर ये सुन नहीं सकते हैं, इतना दिनों से संसद का समय बर्बाद क्यों किया? अगर सच्चाई नहीं सुन सकते तो इतना दिनों तक सरकार।
எலக்டோரல் ரிஃபார்ம்ஸ் குறித்து நம்முடைய Amit Shah அவர்கள் பதில் சொல்ல ஆரம்பிச்சாரு. பப்புஜி அப்புறம் இந்த புள்ளிங்கோ கூட்டணி எம்பிக்கள் தொடர்ந்து கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டே இருந்தாங்க. ஏன், எதுக்கு, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்கன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. Amit Shah அவர்கள் எழுந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது இந்த புள்ளிங்கோ கூட்டணி எம்பிக்கள் இவங்க எல்லாருமே தெரிச்சு ஓடி போறாங்க. சிறுபான்மையினத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் பதில் சொல்றாரு. கேட்டுட்டு போங்கய்யா, ஏயா ஓடி போறீங்க, பதில் சொல்லுங்க பதில் சொல்லுங்கன்னு கேட்டா மட்டும் போதுமா? பதில் சொல்லும் போது கேட்க மாட்டீங்களா? ஏன் தெரிச்சு ஓடி போறீங்க, ஏன் பயந்து ஓடி போறீங்க, உண்மையா ஃபேஸ் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி கிரண் ரிஜிஜு அங்க நின்னு கத்திட்டு இருக்காரு. ஆனா பப்புவும் சரி, புலிங்கோ கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற எம்பிக்களும் சரி, ஆஹா நிக்கவே இல்லையே, திரும்பி பார்த்தா உட்கார வச்சிருவாங்கன்னு திரும்பி பார்க்காம இந்த பின்னங்கால் பிடரியில படுற அளவுக்கு தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. பப்புஜி இந்த மாதிரி தெரிச்சு ஓடி போறதை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு படத்துல வடிவேலு அவருடைய லுங்கி எல்லாம் கைட்டி போட்டு ஓடி போவாரு, அதுதாங்க எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது.
अगर ये सुन नहीं सकते हैं, इतना दिनों से संसद का समय बर्बाद क्यों किया? अगर सच्चाई नहीं सुन सकते तो इतना
இப்ப இதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
चुनाव आयोग ने तो निर्णय कर दिया, मगर मैं भी साहब थोड़ा ज्यादा सोचता हूं। तो मैंने सोचा साला, तो मैंने सोचा साला, तो मैंने सोचा साला ये चुनाव आयोग कहता है कुछ नहीं हो रहा है, कुछ नहीं हो रहा है, तो ये लोग आरोप क्यों लगा रहे हैं?
அதாவது நம்முடைய Amit Shah பப்பு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது வாய் தவறி சாலான்னு சொல்லிட்டாரு, சாலான்னு சொல்லிட்டாரு, அவ்வளவுதான். எப்படி இதுக்கு முன்னாடி ராஜீவ் காந்திக்கு பதிலாக ராஜீவ் காண்டுன்னு சொன்னாரோ, வாய் தவறி சொன்னாரோ, அப்படிதான் இந்த முறை சாலான்னு சொல்லிட்டாரு. சாலான்னு பார்லிமெண்ட்டுக்குள்ள பேசக்கூடாது, அது அன்பார்லிமெண்ட் வேர்டு தான். இருந்தாலும் வாய் தவறி தான் Amit Shah அவர்கள் இப்படி பேசியிருக்காரு. இதுக்கு இந்த புலிங்கோ கூட்டணி எம்பிக்கள் மற்றும் சோசியல் மீடியால தெரியக்கூடிய இந்த புலிங்கோ கூட்டணி ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே Amit Shah க்கு பேசவே தெரியல, அவர் ஹோம் மினிஸ்டரா இருக்காரு, அவருக்கு நாகரிகமே தெரியல பாருங்க அப்படின்ற மாதிரி கண்ணீர் விட்டு கதறிட்டு இருக்காங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சிங்கிறது இருக்குதா? கொஞ்சமாச்சும் மனசாட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் இருக்குதா? அந்த மனுஷன் ஒட்டுமொத்த புள்ளிங்கோ கூட்டணிக்கு சமாதி கட்டுறாரு, நக்சல் பயங்கரவாதிகளுக்கு சமாதி கட்டிட்டாரு, இவ்வளவு வேலைகளை அந்த மனுஷன் ஒத்தாலா பாத்திருக்காரு. அப்பெல்லாம் உங்களுக்கு கோவம் வரவே இல்லை. இப்போ வாய் தவறி சாலான்னு சொன்னதுக்கு உங்களுக்கு இம்புட்டு கோவம் வருது. சரி, ராகுல் காந்தி என்ன பெரிய யோகியவானா? அவர் இது வரைக்கும் இது மாதிரிலாம் பேசினதே கிடையாதா? உத்தம புத்திரனா அவரு? அவர் எவ்வளவு மோசமா கேவலமாலாம் பேசியிருக்காரு.
They suddenly realized that they were not fucking, fighting Pakistan, they were fighting China and Pakistan.
பன்றிஸ்தான் கூட ஃபைட்டிங்னு சொல்றதுக்கு பதிலாக ஃபக்கிங்னு சொல்லியிருக்காரு. இது சொன்னது பப்புஜி தான், பார்லிமெண்ட்ல தான் இப்படி பேசியிருக்காரு. அப்போ இதுக்கான விளக்கத்தை நீங்க என்னன்னு சொன்னீங்க? ஏதோ தெரியாம பேசிட்டாரு அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருந்தீங்க. அந்த நேரத்துல பப்புஜி பேசின இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி இவர் என்ன நினைப்புல பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்காரு, ஏன் இவர் இது மாதிரி ஃபக்கிங் எல்லாம் பேசியிருக்காரு, இவருடைய புத்தி எங்க இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் யாராச்சும் கேட்டாங்களா? கேள்விகள் கேட்டாங்களா? எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், இது இவரு தெரியாம பேசிட்டாரு, வாய் தவறி வந்துடுச்சு அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனாலதான் எல்லாருமே அமைதியா இருந்தாங்க. ஆனா நான் அதை பத்தி பேசி பப்புஜியை கழுவி கழுவி ஊத்திருந்தேன், அது வேற விஷயம். பப்புஜி மட்டும் இதை மாதிரிலாம் பேசினது கிடையாது. புலிங்க கூட்டணியில இருக்கக்கூடிய நிறைய எம்பிக்கள், ஏன் திமுக எம்பிக்கள், அவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்க, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாதா?
These. And if you consider, and if you consider, and if you consider.
Amit Shah பேசின அந்த ஒரு கிளிப்பிங்க போட்டு, அந்த சாலான்னு சொன்னார் இல்லையா, அந்த ஒரு கிளிப்பிங்க போட்டு பப்புஜி கதறி இருக்காரு, ட்வீட்ல கதறி இருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. Amit Shah's use of Sala in parliament exposes his nervousness and dishonest regarding vote theft. அதாவது Amit Shah வாய் தவறி சாலான்னு சொன்னதுக்கு இந்த ஆள் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு பாருங்க. Amit Shah க்கு நர்வஸ்னஸா இருக்கு, அவர் வந்து இந்த விஷயத்தை சமாளிக்கவே முடியல, ஓட்சோரி விவகாரத்தை குறித்து அவரால் பேசவே முடியல அப்படின்ற மாதிரி எப்படி எல்லாம் உருட்டி தள்ளியிருக்காரு பாருங்க. சரி, அந்த மனுஷன் ஓட்டு திருட்டு குறித்து பேசினார் இல்லையா, அப்போ ஏன் நீங்க உட்கார்ந்து கேட்கல? ஏன் பயந்து போய் தெரிச்சு ஓடி போனீங்க? நீங்க ஓடி போனதுக்கான ரீசன் என்ன சொல்லுங்களேன். அட கொஞ்சம் சொல்லிதான் பாருங்களேன். ஓகே, இப்போ எஸ்ஐஆர் குறித்து Amit Shah பேசினதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
डिटेक्ट मतलब ढूंढो, डिलीट करो, मतदाता सूची में नाम काटो और उनको डिपोर्ट करो। हम संवैधानिक प्रक्रिया कर कर डिटेक्ट, डिलीट और डिपोर्ट ये पूरा करेंगे। ये क्यों सदन छोड़कर भाग गए? मैं इनके सामने तो कोई बात भी नहीं कर रहा था, ना कांग्रेस पार्टी के सामने बात कर रहा था। मैं तो बात कर रहा था घुसपैठियों को देश के बाहर निकालने की। अब ये तो देखिए साहब, अगर मैंने इतने सारे आरोप करे,
டிடெக்ட், டிலீட் அண்ட் டிபோர்ட். அதாவது நம்முடைய Amit Shah என்ன சொல்ல வர்றாருன்னா, சட்டவிரோதமா எவன்லாம் வந்திருக்கான் அப்படின்றத நாம கண்டுபிடிக்கணும். வாக்காளர் பட்டியல்ல அவனுங்க இருந்தானுங்கன்னா அவனுங்களை டிலீட் பண்ணணும், அதுக்கப்புறமா அவனுங்களை டீபோர்ட் பண்ணணும், அவனுங்க எங்கிருந்து ஓடி வந்தானுங்களோ அந்த இடத்துக்கே அவனுங்களை துரத்தி அடிக்கணும்னு Amit Shah சொல்றாரு. அதுக்கப்புறம் Amit Shah சொன்னதுதான் ஹைலைட்டு. நான் சட்டவிரோதமா உள்ள வந்த பன்றிகளை குறித்து பேசுறேன், அவனுங்களை துரத்தி அடிப்பேன்னு தான் நான் சொல்றேன். ஆனா இந்த காங்கிரஸ் காரனுங்களுக்கு ஏன் வலிக்குது, அவனுங்க ஏன் இது மாதிரி கத்தி கதறி கூச்சல் போடுறானுங்க அப்படின்ற மாதிரி கேட்டாரு பாருங்க. அதுக்குதான் அதுக்குதான் அங்க இருந்த எல்லாருமே சிரிக்கிறாங்க, கைத்தட்டி சிரிச்சு காங்கிரஸ்காரங்களை நக்கல் நையாண்டி பண்றாங்க. எல்லாத்தையும் விட இப்போ பார்க்க போற இந்த ஒரு கிளிப்பிங் தான் செம மாசான ஒரு கிளிப்பிங்கு, டாப் நாச்சான சம்பவம்னா அது இதுதான். நேரு மாமா இருக்காரு இல்லையா, நேரு மாமாவை நம்முடைய Amit Shah அவர்கள் பிதுக்கி எடுத்துட்டாரு. இந்த விவகாரத்தை குறித்து நாம பல வருஷமா பேசிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். பட் ஃபர்ஸ்ட் டைம் பார்லிமெண்ட்ல நம்முடைய Amit Shah நேரு மாமா அந்த காலகட்டத்துல செஞ்ச தில்லாலங்கடியை குறித்து உடைச்சி பேசியிருக்காரு. கொஞ்சம் கூட மனுஷன் ஹெசிடேட் ஆகவே இல்லை, என்ன உண்மையோ அதை அப்படியே உடைச்சி பேசியிருக்காரு. இங்க சைட்ல அந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
तीन वोट चोरी की घटनाएं बताना चाहता हूं। सबसे पहली घटना हुई आजादी के बाद देश का प्रधानमंत्री तय करना था। तय कौन करना था? तो उस वक्त के जितने प्रांत थे इसके कांग्रेस के अध्यक्ष होने, उनके एक एक वोट से तय होना था। अब अट्ठाईस वोट श्री सरदार पटेल को मिले और दो वोट जवाहरलाल नेहरू जी को मिले। और साहब और साहब प्रधानमंत्री जवाहरलाल जी बने। मान्यवर मान्यवर।
प्लीज माननीय गृह मंत्री जी, माननीय गृह मंत्री जी, प्लीज।
எப்படிப்பட்ட விஷயத்தை பேசி போட்டு நம்முடைய Amit Shah அமைதியா உட்கார்ந்து அந்த காங்கிரஸ்காரங்க இந்த புள்ளிங்கோ கூட்டணி எம்பிக்கள் கத்துறதை இப்படி வேடிக்கை பாக்குறாரு பாருங்களேன். அமைதியா அவர் பாட்டு நடக்கிற இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அவங்க பாட்டு ஏதோ கத்திட்டு இருக்காங்க, அவங்க ஏன் கத்துறாங்க எதுக்கு கத்துறாங்க எனக்கெல்லாம் தெரியாது, நான் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி Amit Shah அமைதியா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல புள்ளிங்கோ கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு சில எம்பிக்கள் கத்திட்டு இருக்காங்க, இத மாதிரிலாம் நீங்க பேசக்கூடாது, இது மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது, மகாத்மா காந்தி தான் அவரை பிரதமர் ஆக்குனாரு, மகாத்மா காந்தி மகாத்மா காந்தியை நீங்க ஓட்சோரின்னு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காரு. அதுக்கு சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள், ஏ சீ உட்காரு, ஏன் கத்தினே உட்காரு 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 அப்படின்ற மாதிரி அவரு ஆடு வைக்கிற மாதிரி அந்த அந்த புலிங்கோ கூட்டணி எம்பிக்களை மேய்ச்சிட்டு இருக்காரு. சரி, அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்முடைய Amit Shah என்ன பேசினாரு அப்படின்றத இப்ப பார்க்கலாம். அதாவது ஓட்சோரி ஓட்சோரி ஓட்சோரின்னு இவங்க எல்லாம் கத்திட்டே இருக்காங்க.
இந்தியாவில இருந்த முக்கியமான முதல் மூன்று ஓட்டு திருடர்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதுங்கெல்லாம் யாருன்றதை தெரிஞ்சுக்கணும். இந்த மூன்று திருடர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். ஃபர்ஸ்ட் முதல் ஓட்டு திருடனை பத்தி பார்க்கலாம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த நாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கிற அந்த ஒரு முக்கியமான நேரம் வந்தது. இந்த காங்கிரஸ்காரங்களாம் மீட்டிங் போட்டாங்க. அவங்களுக்குள்ள ஓட்டிங்லாம் நடந்தது. இருபத்தி எட்டு ஓட்டுக்கள் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு விழுந்தது. நேரு மாமாக்கு வெறும் ரெண்டே ரெண்டு ஓட்டு மட்டும்தான் விழுந்தது. ஆனா பிரதமர் நாற்காலியில யார் உட்கார்ந்தா? வெறும் ரெண்டே ரெண்டு ஓட்டு வாங்கின நேரு மாமா தான் உட்கார்ந்தாரு அப்படின்ற மாதிரி அமித்ஷா சொல்றாரு. இது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த புலிங்கோ கூட்டணி எம்பிக்கள் கத்தவே ஆரம்பிச்சாங்க, கதறவே ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல நம்முடைய அமித்ஷா இது மாதிரிலாம் சொல்லும் பொழுது பப்புஜிக்கு க்ளோஸ் அப் வச்சிருக்கணும். ஒரு க்ளோஸ் அப் ஷாட் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தமாசா இருந்திருக்கும். அமித்ஷா அப்படி சொன்னதுக்கு புலிங்கோ கூட்டணி எம்பிக்கள் கதறாங்க, கத்திக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரிலாம் நீங்க பேசக்கூடாது, இது மாதிரிலாம் நீங்க சொல்லக்கூடாது, மகாத்மா காந்தியவே நீங்க தப்பு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய அமித்ஷா அவர்கள் அமைதியா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. சைலண்டா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் பேசுறாங்களா, எப்பா நீ பேசாத, அவங்கள கத்த விடு, ஜாலியா இருக்குது, அவங்கள கத்திட்டே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி அமித்ஷா அவங்க கத்துறதை வேடிக்கை பார்த்து ரசிக்கிறாரு. அமித்ஷா அவருடைய ஸ்பீச்சை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி மூன்று முக்கியமான ஓட்டு திருடர்களை குறித்து நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் இந்த நேரு மாமா தான் அப்படின்ற மாதிரி நேரு மாமா அந்த காலகட்டத்துல என்ன செஞ்சாரோ அதை விளக்குனாரு. அதுக்கப்புறமா ரெண்டு முக்கியமான ஓட்டு திருடர்களை குறித்து பேசுறதுக்கு முன்னாடியே இந்த புள்ளிங்கோ கூட்டணி எம்பிக்கள் கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் அந்த மிச்சம் ரெண்டு பேர் யாரு என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்றத அமித்ஷா பேசியிருப்பாரு. அந்த வீடியோவும் போட்டேன்னா ரொம்ப லென்த்தா இருக்கும். அதனால அந்த ரெண்டு ஓட்டு திருடர்கள் யார் யாரு அப்படின்றத நான் உங்களுக்கு எடுத்து சொல்றேன். ரெண்டாவது ஓட்டு திருடர் வேற யாரும் கிடையாது, இந்திரா காந்தி. இந்திரா காந்தி அம்மையார் தான். அதாவது அமித்ஷா என்ன சொல்லியிருப்பாருன்னா, மக்களவை தேர்தல்ல இந்திரா காந்தியுடைய வெற்றி செல்லாதுன்னு நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்க அப்படிதான் அவங்க தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. இப்படியே நாம விட்டோம்னா நம்மளுடைய பதவி நம்ம கையில இருக்காதுன்னு இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க. எமர்ஜென்சி கொண்டு வந்ததன் மூலியமாகத்தான் அவங்க அவங்களுடைய பதவியை தக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அமித்ஷா சொல்லியிருப்பாரு. அவர் அந்த இடத்துல சொல்லாத இன்னொரு பாயிண்ட நான் இதுல சேர்த்து சொல்றேன். அது என்னன்னா, அந்த காலகட்டத்துலதான் செக்குலரிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்திரா காந்தி உள்ள புகுத்துனாங்க. சரி, மூன்றாவது ஓட்டு திருடர் யாரு? வேற யாரும் கிடையாது, சோனியா காந்தி அம்மையார் தான். அமித்ஷா என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்திய குடியுரிமை இல்லாத காலகட்டத்துல அவங்க இந்திய குடியுரிமையை வாங்கல, அந்த நேரத்திலேயே சட்டவிரோதமா வாக்காளர் பட்டியல்ல சோனியா காந்தி பெயர் சேர்க்கப்பட்டதுன்னு சொல்றாரு. மக்கள் தீர்ப்பையும் சட்டத்தையும் மதிக்காத இந்த மூன்று நபர்கள் தான் இந்தியாவின் முதல் முக்கியமான மூன்று ஓட்டு திருடர்கள் அப்படின்றத அமித்ஷா அவர்கள் அழுத்தம் திருத்தமா சொல்லியிருப்பாரு. சாலான்னு சொன்னதுக்கு புலிங்கோ கூட்டணி ஆதரவாளர்கள் அந்த அளவு கத்தி கதறி கூச்சல் போட்டாங்க.
எப்பா டேய், யாரா நீங்களா, எங்கிருந்துடா வரீங்க? இங்க நேரு மாமாவையும் சோனியா காந்தி அவர்களையும் இந்திரா காந்தி அவர்களையும் இந்த நாட்டினுடைய முதல் மூன்று ஓட்டு திருடர்கள்னு இந்த இடத்துலதான் Amit Shah சொல்லியிருக்காரு. இதுக்கு நீங்க பொங்காம ஏன்டா சாலான்னு சொன்னதுக்கெல்லாம் பொங்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், எதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு கூட உங்களுக்கு தெரியல. நீங்கெல்லாம் எப்படா புள்ளிங்க கூட்டணி ஆதரவாளர்களா இருக்கீங்க? உங்களை நினைச்சாதான்டா உண்மையாலேயே பாவமா இருக்கு. எதுக்கு சப்போர்ட் பண்ணணும், எதுக்கு அப்போஸ் பண்ணணும் கூட உங்களுக்கு தெரியலடா. ஏன்டா இப்படி இருக்கீங்க?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.